அமைதியா சைலண்ட் ருசியா.
சத்தமாக கழிச்சிடுவாங்க. இது எல்லாமே ஃபுல்லாக கேக் தான்.
சரி சொல்லுங்க.
இந்த டிசைன்ஸ் வந்து நொசல்ஸில் வச்சு பாவிச்சிருக்கு. இந்த இதுவும் டெடியும் இந்த இலை இதெல்லாம் ஃபவுண்டன் யூஸ் பண்ணினது. இது வந்து பர்த்டேக்காக செஞ்சது.
ம் இதில் கொஞ்சம் நீட்னஸ் குறைஞ்ச மாதிரி இருக்குது. அது ஏன் அப்படி வந்தது? பூ கரை.
அது அந்த ஹீட்டுக்கு, விப்பிங் க்ரீம் ஹீட்டுக்கு தான்.
இதை நீங்கள் ஃபோன் ஆ கொஞ்சம் இது இந்த பச்சையில் இந்த வெள்ளை வெள்ளை டஸ்ட்லாம் விழுந்து அது தெரியுது.
இதுதான் ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு தானே செய்யணும். அந்த ஹீட்டுக்கு.
என்ன கொஞ்சம் நீட் பண்ணுங்க, மற்றபடி நல்லா இருக்கா? சரிதாங்க.
பேர் சொல்லணும் தான் சொல்லுவேன்.
சரி சொல்லுங்க.
இது வந்து ரெண்டு தட்டு, ரெண்டுமே கேக் தான். கீழே இருக்கிறது வந்து ஐசிங் யூஸ் பண்ணியிருக்கேன், மேலே வந்து விப்பிங் க்ரீம். இது மட்டும் நொசல்ஸ் பாவிச்சு போட்டிருக்கேன். மற்றது இதெல்லாம் வந்து கொண்ட நான் செஞ்சு போட்டது தான். இது வந்து பர்த்டே ஒன்றுக்கு தான். பொன்னன் வந்து முதல் முறையாக பொன்னன் யூஸ் பண்ணியிருக்கோம். பார்த்து போடுங்க.
இந்த பூ இப்படி கிளம்பி வர பிளானா இல்லை பாருங்க.
அது ஒரு ஸ்டைல் என்ன.
ஆனால் இந்த கரை நீ இதாக இல்லை, மேலே இருக்குல்ல பிள்ளையா இருக்குது.
இது ரெண்டு தட்டு கேக். அண்ட் இது வந்துட்டு கேக், இது வந்துட்டு டம்மி. அண்ட் இதில் வந்துட்டு நாசல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கு. அண்ட் ஆல்சோ
இதில் இந்த கேக் தெரியுது.
தூண்டி விடுறது.
ஏன் கேக் தெரியுது? ஐசிங் பூசினதே காணாது.
அது விப்பிங் க்ரீம் அண்ணா.
விப்பிங் கிரீம் காணாது.
இது விப்பிங் க்ரீம் வந்துட்டு கரைஞ்சி கரைஞ்சி திட்டு திட்டா வருது.
ஏ
மேலே மட்டும் ஐசிங்.
விப்பிங் கிரீம் எங்கே பூசின மாதிரி கூட அடிச்சிருக்காங்க.
என்னத்துக்கு நீங்க நோண்டுறீங்க?
ஆ
மானத்தை வாங்குறீங்க.
சரி.
சரி, இது like a garden theme and it's a birthday.
ah
அப்படியே வீட்டியை நோண்ட போறீங்க.
சரி.
சரி, அப்படியே கத்தியை தந்துட்டு உங்க
இது வந்து பர்த்டேக்காக நான் செஞ்ச Honey bee and violet பூவும் வயலட்.
இப்படி நோண்டி விட்டு எடுத்துங்க.
இதில் வந்து இது வந்து கிராஸ் நொசல்ஸ், இதுலேயும் கிராஸ் நொசல்ஸ். இதில் வந்து கேக், கீழே டம்மி. இந்த பூ எல்லாமே ஃபாண்டன்ட்டில் செஞ்சது. இந்த இது மற்ற இந்த பூ, இந்த பூ வந்து கீழே வந்து டபுள் வே வச்சு
ஏன் இந்த உங்களுக்கு இந்த ஜாயிண்டில் பள்ளங்கள்? அக்கா வாங்க அக்கா.
இது வந்து பொன்னன் மெடோலி போட்டதால இந்த
நீங்கள் அப்படி இருங்க, கொஞ்சம் பின்னுங்க. இந்த இவங்க அந்த ஜாயிண்ட் பார்த்தீங்களா பள்ளங்கள்?
எனக்கு கொண்டு தெரியும்.
இந்த
நீங்கள் இதே அளவு கேக் டம்மியோட கேக் பெருசுண்டா அதே அளவுக்கு ஐசிங்கை போட்டுருக்கணும். போட்டால் இந்த அளவுக்கு ஷேப்பாக வந்துடும். மெடோடி மெடோடி கொஞ்சம் அது வர
இப்போ இது தெரியுது, இதுக்கு ஏதோ பிரச்சனை நடந்துக்கிறது தெரியுது.
தெரியுது.
ஆனால் நல்லா கை பண்ணி மிளகு அதில் ஒரு இதில் விட்டுருக்காங்க.
இதில்
அது ஃபுல்லாகவே ஐசிங் அடிக்க எடுத்திருந்தாலும் சரி.
அதான் இவ ஐசிங் போட்டிருக்கிறா. டம்மியோட கேக் பெருசு போட்டது காணும் ஐசிங்.
இன்னொரு
இந்த கீழே கொஞ்சம் போட்டு அப்படியே ஷேப் ஆக்கிருக்கோம்.
என்னதுக்கு இது பர்த்டே கேக்?
இது ஒரு ஃபர்ஸ்ட் பர்த்டே கேக் கொடுக்குறது.
ஃபர்ஸ்ட் போடலையே, பர்த்டே இன்னும் போடலையே.
ஃபஸ்ட் டைம் போடல. இப்போதைக்கு
ஆ.
சொல்லவா? இது ஒரு வாட்டர் ஃபால்ஸ் கேக். இது பார்த்தீங்கன்னா தண்ணி வர்ற மாதிரி ஒரு செட்டப் செய்திருக்கு. அதை சுற்றி ஒரு ட்ரெயின் போகிற மாதிரி ஒரு செட்டப். கீழே இது வந்து ஃபொண்டன், மேலே இது வந்து பட்டர் ஐசிங் கொடுத்துருக்கு. இதுக்கு வந்து விப்பிங் க்ரீம் கொடுத்துருக்கு.
ஆனால் உங்களோட இதெல்லாம் கொஞ்சம் கை வேலைப்பாடு தான் குறைவு. என்ன டீச்சர்?
இது அந்த
இவட இந்த பொண்டுனால கொஞ்சம் கை வேலைகள் செஞ்சிருக்கலாம். இல்லாட்டி கொஞ்சம் நீங்கள் இதில் என்னென்ன கை வேலை செஞ்சிருக்கீங்க சொல்லுங்க.
இதில் நான் பெருசாக இதை இது வாட்டர் ஃபால்ஸ் செட்டப்படியால் இந்த இது அதுக்கு மட்டும் பாறைகள் இருக்கிற மாதிரி ஒரு செட்டப் கொடுத்துருக்கேன்.
ஏ
மற்றது இந்த ஃப்ளவர்ஸ் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கேன். மற்றது இது வந்து
அது சரி. அது ஆனால் இது கை வேலை காணாது உங்களோட.
எங்க இந்த முறை என்னென்ன பிரச்சனை, அந்த செலவழிக்கிறதும் செலவழிச்சதையும் குறைச்சி வேலைகளையும் குறைச்சிட்டு.
வேலை கை வேலை காட்டணும் சொல்லுங்க.
அதான்
இது வந்து சாக்லேட் கேக்.
இது நீங்கள் ஃபுல்லாக கேக் தானே?
ஓ, இது ஃபுல்லாகவே கேக்.
இப்போ ஒரு ஆள் யாராவது ஒரு ஃபர்ஸ்ட் பர்த்டே ஒருத்தர் கூட உண்டு ஹாப்பி பர்த்டே குத்தி
மற்றது வந்து இதெல்லாம் பொண்டனில் செய்தது,
ம் அதான் நான் கேட்டேன்.
நம்பர் போட்டு ஒன்றுமே செய்யல.
சொல்லுங்க.
பிறந்த நாளுக்காக செய்தது.
பர்த்டே இதில் கை வேலையே போடுங்க.
ஓ,
சொல்லுங்க.
2 layer butter cake.
வா.
2 layer butter கேக்கில் தான் செய்கிறேன். இது காஸ்மெட்டிக் பாக்ஸ் வந்து ஃபொண்டன் யூஸ் பண்ணி காஸ்மெட்டிக் ஐட்டம் செய்திருக்கேன்.
இது நீங்கள் ஐசிங் பாவிச்சிருக்கீங்க.
ஐசிங்.
பொண்டு இதில் வாசிங்க. ஆனால் உங்களோட கேக்கு இது அது பேர் எழுதிருக்கீங்க. ஆனால் என்னத்துக்கு வந்து நீங்கள் இது யாரை கொடுப்பீங்க இந்த கேக்கு?
எனக்காக மட்டும்.
சொல்லுங்க.
சாக்லேட் கேக் ஃபுல்லாக கேக் நான் ஐசிங் யூஸ் பண்ணியிருக்கு பர்த்டேக்கு.
உங்களோட கேக்கு சரிஞ்ச மாதிரி இருக்கு டீச்சர்.
அது
இவட கேக்கு ஏன் சரிஞ்சிருக்கு?
அவ கொண்டு வர உடைஞ்சிட்டேன் தம்பராம கொண்டு வர சேவ் பண்ணி பார்த்தா நான் அது முடிய வரல சேஃபாக
ஓ ஆனால் நல்ல கலர் வந்து நல்லபடியாக டிசைன் எடுத்துருக்குறா.
எடுத்துருக்கா.
ஆனால் உடைஞ்சு
நீட்டாக இருந்தது, நல்லா இருந்துச்சு.
அது உடைஞ்சா ஏதாவது மாற்று வழி இருக்குத்தானே உங்க
மற்ற வழி வடிவாக கேக் அமர்த்தி போட்டு ஐசிங்கை போட்டாங்கன்னா சரி, ஐசிங் போட்டால் தான்
அது உள்ளே
உள்ளுக்கு கலந்தது தானே.
ரோயல் ஐசிங் அது பிரச்சனை இல்லை. அது உள்ளே வரும். வெளியே சேவ் பண்ணுறது உங்களுக்கு ஐசிங் காணாம போச்சு. இல்லாட்டி கொஞ்சம் கூட இருந்திருந்தா வடிவாக போட்டு சேவ் பண்ணி.
நீ சொல்லுங்க.
நான் வந்து கிறிஸ்மஸ்
கீழே டம்மி இருக்கு, மேலே
அதை விட ஜாயின் காட்டு.
இது ரெண்டு லேயர் பட்டர் கேக், ரெண்டுமே கேக் தான்.
உங்களை ஏன் கொண்டு அனுப்பி மின்னுக்கு சைன் பண்ணுது?
நான் கிளிசர் இது ரெண்டு கரண்டி போடணும் கொஞ்சம்.
போடுங்க. அது அப்செட் இல்லையா?
ஓ, நான் ஆ
அதை விட்டு அப்செட் இல்லை. இப்போ இது கரையாதானே?
கிடையாது.
ஆ,
ஓ, இது நான் நேற்று காலம்பரை செய்தேன்.
நல்லா மினுங்குது இவ்வளவு. என்ன நல்லா இருக்கு, ஆனால் கரையாதானே? ம்
கிடையாது. ரெண்டு லேயர் ரெண்டுமே பட்டர் கேக் தான். நான் ஐசிங் பட்டர் ஐசிங் தான் கொடுத்துருக்கேன்.
ம் இது உங்களோட இந்த இது கரை நீட் இல்லாத மாதிரி பக்கா ரவுண்ட் வரல கூட.
அந்த பொம்மையிலெல்லாம் நான் கொண்டு வந்து செய்தேன்.
இந்த ரவுண்ட் இருக்கானே.
ஓ, அது கேக் கொஞ்சம் சரிஞ்சிட்டு பேக் பண்ணிருக்கேன்.
கேக் கொஞ்சம் எடுப்போம். அடுத்த
வணக்கம் அண்ணா.
வணக்கம் சொல்லுங்க.
ஆக்சுவலாக இது வந்து சாக்லேட் கேக்.
ம்
உள்ளே வந்து ரோயல் ஐசிங் தான் நான் உள்ள கேக் லேயருக்கு வந்து போட்டிருக்கேன். தம்பலாமத்துலேருந்து வந்ததால் கேக் வந்து தூள் தூளாக உடைஞ்சிட்டு அப்போ எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணுற கொஞ்சம் கஷ்டமாயிட்டு.
இது இது விட்ட கடன் பண்ணீங்களா இது?
எஸ்,
ஆ
வேறு வழி இல்லை. நான் ஆக்சுவலாக வேறு பிளான் தான் போட்டு வந்தது. இங்கே வந்து கேக் சொதப்பின வடிவா நான் உடனே டிசைனை மாற்றி சடனாக இதை போட்டேன்.
ம் உங்களை கைப்பணி வேலை இதில் எது காட்டியிருக்கீங்க? கொண்டன்லையும் கடன் பண்ணீங்களா இருக்கு போட்டு.
இந்த இது வந்து ஐசிங் போட்டிருக்கேன், பேர் எழுதியிருக்கேன். ஆக்சுவலாக இந்த கஸ்டமர் வந்து
ஆனால் நீங்கள் நல்லா பேர் எழுதக்கூடிய இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் கணக்கு அப்படி எழுதிருக்கலாம் அப்படி.
இல்லை, கஸ்டமரோட பேர் வந்து சின்ன பேர் தான், அவங்க வேறு எதுவும் போட வேணாம்னு சொல்லிட்டாங்க. அப்போ நீ ஒன்று பேர்.
சரி.